என்ன இவங்க ரெண்டு பேத்தையும் இன்னும் காணோம்?
அதான் நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
உனக்கு ரொம்ப முடியலையா?
ம்.
பேசாம ஜெசிகா வீட்டுக்கு போகாம ஊருக்கே போயிருக்கலாம்.
ஆமாம், இப்போ எனக்கு முடியாமல் போனதும் இல்லாமல் என்னை பார்த்துக்கிட்டதால விக்கிக்கும்.
இங்கேயும் அப்படித்தான்.
ஊட்டிக்கு வந்து என்ஜாய் பண்ணலினாலும் பரவாயில்ல, நல்லா ஊசி தான் குத்திட்டு உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது.
மெடிசன்ஸ் வாங்க இவ்வளோ நேரமா? ஐயோ,
காலையில் ஒரு ப்ரெட்டும் டீயும் சாப்பிட்டது போதா குறைக்கு ஊசியை வேற போட்டு விட்டாங்க. ஒரு மாதிரியாக இருக்குது.
கொஞ்சம் பொறுத்துக்கோ, வந்துடுவாங்க. இருக்கிற பிரச்சனையில இவ ஒருத்தி, இவ எங்க இங்க வரா?
சோனி, ஏ சோனி.
என்னங்க?
நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? மெடிசின்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு, வா போகலாம். வரக்கு இஷ்டம் இல்லையோ? பராக் பார்த்துட்டு நின்றுட்டு இருக்க.
எப்படா வீட்டுக்கு போய் படுப்போன் இருக்கு. இதுல எனக்கு இஷ்டம் இல்லையா? நீங்க தான் லேட் பண்ணிட்டீங்க. நல்லா மொட்டை கண்ணை போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கிற நர்ஸ் எல்லாம் சைட் அடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ மெடிக்கல் ஷாப்ல இருக்கிறவங்களையும் விடாம கடலை போட்டு வந்தாச்சா?
ஏன், உனக்கு என்னை பார்த்தா எப்படி தான் தெரியுது?
இல்ல, டைம் ஏதாவது பத்தலையா? நான் வேணா ஏதாவது கடையில உட்காந்துருக்கேன், நீங்க போய் ஆசை தீர கடலை போட்டு வாங்க.
நான் அப்படியெல்லாம் இருந்தா?
சோப்பு டப்பா உன்னையெல்லாம் போய் ஓகே பண்ணியிருப்பேனா? சூப்பர் ஃபிகர் எல்லாம் கரெக்ட் பண்ணியிருப்பேன்.
ஐயோ, இது என்னடா நமக்கு வந்த சோதனை.
இதைத்தானே சொல்ல வந்தீங்க?
இல்லைம்மா தாயே, வா போகலாம்.
அப்புறம்
எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் டேலண்ட் இல்லை, போதுமா? ஒத்துக்கிறேன், வா. என்ன?
ஒத்துக்கிட்டா சரிதான்.
ம்.
கண் பாஷை பேசினால் நான் என்ன செய்வேன்? கன்ஃபியூசன் ஆகிறேன் உள்ளுக்குள்ளே. பறக்க பறக்க துடிக்குதே, பழக பழக பிடிக்குதே, பழைய ரணங்கள் மறக்குதே, பெண் தோகை வருடுதே, மேகம் கருக்காதா பெண்ணே பெண்ணே, சாரல் அடிக்காதா பெண்ணே பெண்ணே. இவ்வளோ பெரிய உருவம் வந்து நிக்கிறது கூட தெரியல, அப்படி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதென. சின்ன சிரிப்பு ஒரு கள்ளச்சிரிப்பு என்னை தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு மூடி மறைத்தாய். பேச எண்ணி சில நாள் அருகில் வருவேன், பின்பு பார்வை போதும் என நான் நினைத்தேன். நகர்வேனே மாற்றி கண்கள் எழுதும் இரு கண்கள் எழுதும் ஒரு வண்ண கவிதை காதல் தானா? ஒரு வார்த்தை இல்லையே, இதில் ஓசை இல்லையே, இதை இருளிலும் படித்திட முடிகிறதே. அவளை பார்த்தது போதும், கொஞ்சம் என்னையும் பாரு.
சீ, நீயா?
விக்கி, நான் உனக்கு இச்சியா?
உன்னை யாரும் இங்க காணோம்னா? முதல்ல தள்ளிப்போ.
நான் பாடவா ஈன் பல்ல கட்டிட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு சந்தோஷமா தானே இருந்தேன். இப்ப ஏன் வல்லு வல்லுன்னு விழுகிற?
ஓ, கத்திட்டு இருந்த கழுதை நீதானா?
<laughs>
சோனி, யாருமே சிரிக்கல, கொஞ்சம் அமைதியா இருமா.
கழுதையா? நானா?
ஓ, அப்ப நீ கழுதியும் இல்லையா? அதை விட கேவலமான ஜென்மமா இருந்தாலும் இருக்கலாம். உன்னையெல்லாம் கழுதைன்னு சொல்லி கழுதைக்கு கேவலமா போயிரும்ல.
இந்த விக்கி எப்ப பார்த்தாலும் என்னை வெறுப்பேத்துற மாதிரியே பேசுறாரு. அதுக்கேத்த மாதிரி இவ ஒருத்தி சில்லற காசு சேர்த்துற மாதிரி சிரிச்சிட்டு இருக்கா.
ரமேஷ், என்கிட்ட காயின்ஸ் எதுவும் இல்லடா. மெடிக்கல் ஷாப்ல பே பண்ணியாச்சு விக்கி. அது எனக்கு தெரியும்டா. இப்போ உன்கிட்ட கையில காயின்ஸ் இருக்கா இல்லையா? அது என் தங்கச்சிமா, உன்கிட்டயாவது காயின்ஸ் இருக்கா என்ன?
பார்க்கணுங்க, எல்லாருமே இப்ப மேக்சிமம் ஜிபே தானே.
என்கிட்டயே இருக்கும், இரு எடுத்து தரேன். எனக்கு ஒன்றும் தேவையில்லை. அதான் பாட்டு பாடினாங்களே, அவங்களுக்கு கூலி கொடுக்கணும்ல, அவளுக்கு கொடு.
ஏன் விக்கி, நான் என்ன பெக்கரா? எனக்கு காசு போடணும் சொல்றேன்?
மரியாதையா இப்ப கையை எடுக்கிறியா இல்ல உடைக்கவா?
உன் இஷ்டம் விக்கி, நான் என்ன வேணாலும் பண்ணேன்.
பூ.
அச்சச்சோ, உன்னோட புனிதமான எச்சில இப்படி வேஸ்ட் பண்ணிட்டியே.
சீ ச்சே, இன்னைக்கு வேற இந்த சாக்கடை வந்து என்ன மூட் ஆஃப் பண்ணி இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணுது. இவ கேவலமா பிஹேவ் பண்றது இல்லாம என்னையும் கோவப்படுத்தி என்னையும் கேவலமா பிஹேவ் பண்ண வைக்கிறா. ச்சே, இந்த அம்மா இப்பெல்லாம் அமைதியா இருப்பான், வீட்டுக்கு வந்து பேயாட்டம் ஆடுவா.
ஏன் விக்கி, ஜெசிகா வீட்டுக்கு போய் லேட் ஆயிட்டங்காட்டியும் ஊருக்கு போக முடியாமல் போயிடுச்சுல?
அதனால என்னடா, நாளைக்கு போகத்தானே போறோம், அப்புறம் என்ன?
இன்னைக்கு நீங்கள் மீட் பண்ணுறதா இருந்தீங்களே உங்கள் லைஃப்பில் முக்கியமான ஒருத்தங்களா, அவங்கள பார்க்க முடியாமல் போயிடுச்சேன்னு நீங்கள் ஒன்றும் வருத்தப்படலையே?
என் லைஃப்ல முக்கியமான ஒருத்தங்களா அப்படின்னா அது எனக்கு நீ தான். நீ என் கூட தானம்மா இருக்க.
இல்லை விக்கி, இன்னைக்கு ஃபாரின்லேருந்து வராங்க.
உனக்கு அடுத்து என் அப்பா தான் எனக்கு முக்கியம். என் அப்பா எப்போ ஃபாரின் போனாரு?
ஐயோ, செம எங்க சூப்பர் ஃபிகர்.
என் லைஃப்பில் அப்படியெல்லாம்னா அது நீ மட்டும்தான்டா, வேற யாரும் ஆஹா இல்லவே இல்லை.
இருக்காங்க விக்கி.
ஃபாரின் இருந்தா?
ம்.
ம் முதல்ல வித்யா தான் அமெரிக்காவில் இருந்தா, ஆனாலும் நானும் இருந்தேன். இப்போ தான் அவள் அங்கே இல்லையே, அதனால நானும் ரிட்டர்ன் வந்துட்டேன். அப்புறம் என்ன?
இல்லை விக்கி, நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. நைட்டு கூட கால் பண்ணாங்கல்ல?
நைட்டா? காலா?
ம்.
கனவு ஏதாவது கண்டையா என்ன?
என்னை பார்த்தா லூஸ் மாட்டுக்கு தெரியுதா என்ன?
இல்லையே, என் அம்மா ரொம்ப புத்திசாலியாச்சே.
ம் சரி போதும் நடிச்சது, சொல்லுங்கள்.
என்ன நடிக்கிறாங்க? என்னத்த சொல்லணும் உனக்கு?
நான் யாரை சொல்கிறேன்னே தெரியாத மாதிரி 10 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 10,000 ரூபாய்க்கு நடிக்கிறீங்க.
சத்தியமா தெரியல அம்மு.
ம் அதான் லாவண்யா.
ம் லாவண்யா, அதுக்கு என்ன இப்போ?
பார்க்க முடியலையேன்னு சார் ரொம்ப வருத்தப்படுறீங்க தானே?
ம் அவளை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்? லூசா நீ?
நடிக்காதடா நடிக்காத.
எப்போ பார்த்தாலும் சந்திரமுகி மாதிரியே பேசுவான். ஆனால் இன்னைக்கு பல்ல பல்ல காட்டிட்டு பேசுகிறாளே. இனி என்னெல்லாம் நடக்க இருக்கோ? கி உஷாராயிருடா, இல்லைனா மழை என்னவோ வெளியே தான் பெய்யுது, அப்புறம் ரூம்குள்ளே எல்லாம் இடி இடிக்கும்.
விக்கி.
ம் சொல்லுங்க.
என் மாமனார் கால் பண்ணாரா?
அதிசயமா இருக்கு, எப்பவும் அப்பா தானே இவளை பத்தி விசாரிப்பாரு, இன்னைக்கு என்ன புதுசா இவன் அப்பாவை கேட்குறா?
விக்கி.
ம் கால் பண்ணாருமா?
ம் என்ன சொன்னார்?
அதான் ஜெஸி வீட்லேயே சொன்னானே.
அது தெரிஞ்சுது. அதனால தானே நான் சொல்கிறத கேட்காம ஈமச்சடங்கு பண்ணீங்க அவங்க அப்பா அம்மாக்கு.
சாரிடா அம்மு, திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு.
ம் என்னன்னாலும் எனக்கு இனி லைசன்ஸ் கிடைக்கல, அப்போ நான் எதுவும் சொல்லக்கூடாது இல்லை விக்கி?
லைசன்ஸ் இருந்தாலும் இல்லைனாலும் நீ தான் என்னோட ஒய்ஃபு.
ம் நம்பிட்டேன்.
நீ நம்பினாலும் இல்லைனாலும் அதாம்மா உண்மை. ட்ரஸ்டே இல்லாமல் எப்படி இவ்வளோ தூரம்?
சும்மா வாய்க்க.
ம்
என்ன சாகருக்கு முன்னாடி அந்த ஒரு செகண்ட் வரைக்கும் நான் இதே மாதிரி தான் கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
நானும் காலம் முழுக்க கட்டில போகிற வரைக்கும் இதே பதில தான் சொல்லிட்டு இருக்க போறேன்.
ஆ பார்ப்போம்.
முடியலடா சாமி, இந்த பொண்ணுங்களை திருத்தவே முடியாது.
ம் சரி சொல்லுங்கள் விக்கி.
என்னடா அம்மு, என்னத்த சொல்ல, தூங்கு.
அப்படியே மழுப்பாதீங்க என்ன?
சரி அதான் நீயே சொல்லு, என்ன சொல்ல?
அதான் விக்கி, லாவண்யா.
அம்மா தாயே, இந்த டாபிக்கை நீ விட மாட்டியா?
ம்
ஏமா பொண்ணே?
அவள் என்னை விட அழகா இருப்பாளா?
என் அம்முவை விட இந்த உலகத்திலேயே ஒருத்தங்க மட்டும்தான் அழகா இருக்க முடியும்.
ம் நம்பிட்டேன்.
நிஜமாதான்.
ம் உங்கள் மம்மி தானே?
ம் அப்புறம்
நீங்கள் ஒருத்தங்க தான் சொன்னீங்க.
நம்ம
பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸ்.
புரிஞ்சுதான்.
ம் ஐஸ் வச்சதெல்லாம் போதும்.
இன்னும் உனக்கு என்னதாண்டா பிரச்சனை?
இல்லை அதான் இன்னைக்கு போக முடியலல்ல, மறுபடியும் எப்போ வரா லாவண்யா?
அவ எதுக்குமா வரணும்?
அதாங்க கல்யாணத்துக்கு இன்விடேஷன் தரேன்.
அதான் கல்யாணம் நின்று போச்சு, அப்புறம் எதுக்கு அவன் இன்விடேஷன் தர போறான்?
நீங்கள் தப்பிக்கிறக்கோசரம் பொய் சொல்லாதீங்க என்ன?
அட மெய்யாலும் தான் நம்பு.
ம், ஏங்க?
பாலாஜிக்கு பார்த்த பொண்ணு வீட்டில் 3 பொண்ணுங்களாம். இந்த பொண்ணு தான் மூத்ததான். அதனால வீட்டோட மாப்பிள்ள தான் பாலாஜி.
இதெல்லாம் இப்போ மேக்ஸிமம் நடக்கிறது தானே.
அவள் வாட்ஸ்அப் பண்ணதை நான் இன்னும் சொல்லி முடியலம்மா.
ஓ, அவள் வாட்ஸ்அப் வேறு பண்ணாளா? அதையே என்கிட்ட சொல்லலை.
ம், ஃபேஸில் எந்த ரியாக்ஷனும் இல்லை, ஆனால் வாய்ஸ் மட்டும் டோன் மாறுது. நம்ம ஜெஸ்ஸி வீட்டில் இருந்தப்போ பண்ணியிருக்கான். நான் வீட்டுக்கு வந்து தான் பார்த்தேன்.
ம்.
இந்த பொண்ணு மட்டும் இல்லை, யாரோட சேலரி பற்றியும் வீட்டோட வரவு செலவு இதை பற்றிலாம் எந்த கொஷினும் கேட்கக்கூடாது. என்னோட சேலரியில் மட்டும்தான் எல்லா செலவுகளும் பண்ணணும். வீடு லோனில் இருக்குது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போட்டு அது எல்லாமே லோன் தான். இந்த பொண்ணோட தங்கச்சிங்க இப்போ தான் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுங்க படிப்பு செலவுலேருந்து எல்லா செலவுகளுமே இவன் தான் பார்த்துக்கணும் லைஃப் லாங்.
ஓ, அப்போ சார் எவ்வளோ சேலரி வாங்குறாரு?
அந்த கதையில நமக்கு தேவையில்ல. பேரண்ட்ஸ் இந்த பொண்ணு 3 பேர்த்தோட சேலரியும் மிச்சம் தானே.
ம், அப்படியே கல்யாணம் நினைச்சான்.
இவ்வளோ கண்டிஷன் போட்டு எவனாவது போய் கல்யாணம் பண்ணுவானா?
ஓ.
என்ன ஓ ஒரு தினுசா இருக்கு.
இல்லை, தெரியாம தான் கேட்குறேன். ஏன் விக்கி, காலங்காலமாக கல்யாணம் ஆனால் ஒரு ஆந்தா ஒரு பொண்ணோட கழுத்தில் தாலி கட்டணும் இல்லை? அப்புறம் அந்த பொண்ணு பெற்றவங்க, கூட பிறந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த தாலி கட்டினவன் தெரிஞ்சவனோ தெரியாதவனோ நல்லவனோ கெட்டவனோ அவனையே முழுசாக நம்பி அவனோட வீட்டுக்கு வாழ போயிடணும். அங்கே இருக்க புருஷனோட பெற்றவங்க, கூட பிறந்தவங்க, சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே புதுசாக இருப்பாங்க. அவங்க எல்லாரும் நல்லவங்களா இருந்தாலும் சரி கெட்டவங்களா இருந்தாலும் சரி அனுசரித்து காலையில் தூங்கி எழுந்ததும் வாச தெளிச்சு கோலம் போடுறதுல இருந்து நைட்டு படுக்க போகிற வரைக்கும் விழுந்து விழுந்து எல்லா வீட்டு வேலைகளையும் பார்க்குறதும் இல்லாமல் அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் அனுசரித்து கவனிச்சுக்கணும். தனக்குன்னு மனசால உடம்பால எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் மிஷின் மாதிரி ரொட்டைன் ஒர்க்கை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். யார்கிட்டயாவது ஏதாவது ஷேர் பண்ணிக்கலான்னு பிறந்த வீட்லேயோ அக்கம் பக்கத்துக்காரங்கிட்டயோ ஒரு வார்த்தை கூட பேசிடக்கூடாது. maamiyaar கொடுமை, நாத்தனார் கொடுமைன்னு இதெல்லாம் போதாதுன்னு அவங்க ஒரு பக்கம் ஏற்றி விட்டு சொந்தக்காரங்க ஒரு பக்கம் திருக்கி விட குடும்பம் ஊசலாட ஆரம்பிச்சிரும். எத்தனை குடும்பப்படுத்தினாலும் மூக்க சிந்திக்கிட்டு அழுதுகிட்டு எல்லாத்தையும் தொடச்சிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு பல்ல கடிச்சிட்டு அந்த வீட்லேயே தான் இருக்கணும். இதெல்லாம் போதாதுன்னு கல்யாணம் ஆனோன்னே 2 மாசத்துல நல்ல செய்தி வேற சொல்லிடணும். இல்லைன்னு வச்சுக்கியே கிடைக்கிறப்ப கிடைக்கட்டும் அப்படின்லாம் விட மாட்டாங்க. அவளே ஏற்கனவே நொந்து நூடுல்ஸாக இருப்பா. அவளை போட்டு ஏன் இன்னும் இல்லை ஏன் இன்னும் இல்லைன்னு ஓராயிரம் கேள்வி கேட்பாங்க. என்னமோ பெற்று கொடுத்தா இவங்க தான் அந்த குழந்தைய சீராட்டி பாராட்டி பாலூட்டி தூக்கம் இல்லாமல் பார்த்து பார்த்து வளர்த்து எல்லாம் பண்ணி தர மாதிரி தான். இதெல்லாம் விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? அங்கே இருக்கிற எல்லாருடைய உணர்வுகள், ஆசைகள், எண்ணங்கள் இது எல்லாத்தையும் இவ தான் புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணணும். ஆனால் எல்லாரும் சேர்ந்தா கூட இவளுக்குன்னு ஒரு ஆசை, எண்ணங்கள், உணர்வுகள் இருக்கிறத புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. ஏன் இன்னும் சொல்லப்போனால் எவ்வளவோ வீடுகளில் மருமகளை மகளாக பார்க்காட்டியும் பரவாயில்ல, மனுஷியாக கூட பார்க்க மாட்டாங்க.
இதெல்லாம் தாண்டி ஒரு பொண்ணு வேலைக்கு போகிறான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்குன்னு ஸ்டே ஃப்ரீ வாங்குற அளவா காசை எடுத்துக்கிட்டு மீதி எல்லாத்தையும் குடும்பத்துக்குன்னே கொடுத்துடணும். கேட்டால் இதுதான் இனி உன் குடும்பம், இங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் நீ அனுசரிச்சு தான் இருந்தாகணும், நீ தானே இந்த வீட்டு மருமக, எல்லாத்தையும் நீ தான் பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்ட்டுருவாங்க. அப்புறம் வேலை செய்கிற இடத்துல யாராவது ஜென்ஸ் இருக்காங்க, இல்லை இவளுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை சொந்தக்காரங்களையோ யார் கூடயாவது இவ பேசுகிறான்னு வச்சுக்கியேன், உடனே அவங்க கூட என்ன பேசின, அவனுக்கு உனக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு ஆரம்பிச்சு சந்தேகத்தில் கொண்டு போய் பிரச்சனையில் முடிச்சிருவாங்க.
நீ சொல்ற எல்லா விஷயங்களையும் பொண்ணா பிறந்த எல்லாருமே பொறுத்துட்டு போயிட்டு தானே இருக்காங்க.
நான் இன்னும் சொல்லியே முடிக்கலங்க.
ம், சொல்லு.
இன்னும் அவங்க ட்ராவல் பண்ணுற பஸ்ஸில் வேலை செய்கிற இடத்துல என்ன எத்தனை பிரச்சனைகள், அது போக குழந்தைங்க ஒரு பக்கம், இதெல்லாம் எதையுமே புரிஞ்சுக்காம பாடாக படுத்தி எடுத்துருங்க.
அதான் சொல்றேனேம்மா.
இல்லை விக்கி, இத்தனையும் தாண்டி ஒரு பொண்ணு ஒவ்வொரு நாளும் தான் சாப்பிட்ற ஒவ்வொரு வாய் சாப்பாட்டையும் நைட் தூங்குற ஒவ்வொரு நாள் தூக்கத்தையும் நிம்மதியாக தான் செய்கிறான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லதான் அம்மு, ஆனா இது காலங்காலமா நடந்துக்கிட்டு தானே இருக்கு. முன்ன மாதிரி படிச்ச படிக்காத, வேலைக்கு போற வேலைக்கு போகாத எத்தனையோ பெண்கள் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தானே இருக்காங்க.
அதைத்தான் விக்கி நானும் கேட்குறேன். பொண்ணுங்க மட்டும் காலங்காலமாக எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு மாமியார் வீட்டில் போய் வீட்லேயும் வேலை பார்த்து வெளியும் வேலைக்கு போயிட்டு எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு வாழ்கிறோங்கிற பேரில் நடைப்பணமாக இருக்காங்க. அப்படி இருக்கீல ஒரு சேஞ்சுக்கு அந்த பொண்ணு பாலாஜியை அவங்க வீட்டுக்கு வாழ கூப்பிட்டதுல என்ன தப்பு நீங்கள் நினைக்கிறீங்க?
அப்போ
ஏன் ஃபர்ஸ்ட் லெட்டர் போட்டு அப்புறம் டெலிஃபோனில் பேச ஆரம்பிச்சு, இப்போ மொபைல் ஃபோனில் பேச ஆரம்பிச்சு, இப்போ அதுலேயே எத்தனையோ மாடல்ஸு. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் எவ்வளவோ டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு. அதையெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க இதெல்லாம் மட்டும் ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க?
மேடம், கல்யாணத்தை நிறுத்துனது நான் இல்லைங்கோ.
அது சரிதானுங்கோ. ஆனால் நீங்கள் இப்போ பாலாஜி இடத்துலேருந்து பதில் சொல்லுங்கோ.
ஐயோ, அதுக்கு நீ மைதிலி இல்லம்மா.
மைதிலியா? யாரவ?
ம், பாலாஜிக்கு பார்த்த பொண்ணு.
டேய், இன்விடேஷனே வரல, அதுக்குள்ளே அவ பேர் எப்படி உனக்கு தெரியும்?
ம், விஷயத்த வாயிலேருந்து கறக்கிற வரைக்கும் முகத்தை மாற்றவே இல்லை, இப்போ மாத்துறாளே. ஐயோ, அவதாம்மா வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தா.
ஓ,
நீங்கள் ஒன்றும் கோவப்படாதீங்க. இப்போ இந்த நிமிஷம் நான் அந்த பேரை மறந்துட்டேன்.
எந்த பேரு?
விக்கி, மைதிலின்னு மட்டும் இப்போ சொன்னேன்னு வச்சுக்கியேன், உன்னை இவ உப்பு கண்டம் போட்டுருவான். இப்போ என்னவோ பேர் சொன்னனே, அந்த பேர் தான்.
அதான் என்ன பேரு?
ம், பாலாஜி கழட்டி விட்ட அந்த பொண்ணு.
யாரவ?
சிஸ்டர்மா, சிஸ்டர்.
ரொம்ப நடிக்காத, ஓவர் ஆக்டிங் எனக்கு நல்லாவே தெரியுது.
இல்லைம்மா கண்ணு.
இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தை நிஜமா?
ம், நீ என் கண்ணுங்கிறது தானே? ஆமாம்.
அது இல்லை,
அப்புறம்?
அந்த பொண்ணு.
ஆ, என் சிஸ்டர்மா, என் சிஸ்டர்.
ஆ, அது வாயிலேருந்து வருதா இல்லை மனசுலேருந்து வருதா?
ம், மனசுலேருந்து தாம்மா. என் அம்மாவை தவிர மீதி எல்லாருமே எனக்கு சிஸ்டர் தான்.
அனிதா சங்கர் மேலே சத்தியமா?
ம், ப்ராமிஸ்.
அப்போ?
ம், மகாராணியார் என்ன கட்டளை இட்டாலும் அதை அப்படியே செய்கிறேன்.
ம், அது
சரி, சொல்லுங்கோ.
கல்யாணம் பத்திரிக்கையெல்லாம் அடித்து ஊராருக்கெல்லாம் கொடுத்த பின்னாடி நின்னா அந்த பொண்ணோட மனசு எவ்வளோ வேதனைப்படும்.
வாஸ்தவம் தான்.
ம், அதனால
சொல்லுங்கோ.
இதே பாலாஜிக்கு ரெண்டு சிஸ்டர்ஸ் இருந்து வீடு மற்றது எல்லாமே லோனில் இருந்து என்னோட சேலரியோ இல்லை வீட்டாள்களோட சப்போர்ட்டோ எதையும் எதிர்பார்க்காம உன்னோடதை வச்சே எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுன்னு இவன் சொன்னான். அந்த பொண்ணு கேட்குமா கேட்காதா?
ம், நல்லா படித்து சாமர்த்தியமான ஆளாக இருந்தா கேட்கறதுக்கு சான்சஸ் குறைவு தான்.
ம், இல்லை, இந்த மாதிரி இன்விடேஷன் அடித்த பின்னாடி.
ம், நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்களை பற்றி தான் நல்லா தெரியுமே. தலையெழுத்தேன்னு வாழ்ந்து தானே ஆவாங்க.
அதான் அப்போ பாலாஜியும் அதையவே செய்ய சொல்லு. என்ன உங்களுக்கெல்லாம் வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா?
இல்லைம்மா.
நாங்கள் மருமகளாக வந்தால் மட்டும் இது எங்கள் வீடு, எங்கள் நாத்தனாருங்க, நான் தானே செய்யணும்னு எல்லாம் நாங்கள் பண்ணணும். நீங்கள் எல்லாம் மட்டும் பொண்ணு வீட்டுக்காரங்களா உங்கள் வீட்டுக்காரங்களா நினைக்கவே மாட்டீங்களே.
ஹலோ, நாங்களாம் அப்படி இல்லைங்கோ. அப்படி நான் நினச்சிருந்தேன்னா.
ரேகாக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன், அதானே சொல்ல வரீங்க?
ம்.
பாத்தியா பாத்தியா, இதே நாங்களாம் உங்களுக்கு உங்கள் வீட்டாளுங்களுக்கு சேர்த்தெல்லாம் என்னைக்காவது சொல்லி காமிச்சிருக்கோமா? ஆனால் நீங்கள் மட்டும் சின்னதாக ஒரு விஷயம் செஞ்சுட்டா போதும், சாகிற வரைக்கும் சொல்லி காட்டுவீங்களே.
அம்மாடியோ, இப்போ நானா சொல்லலை, நீங்களா தான் சொன்னீங்க.
அதைத்தானே சொல்ல வந்தீங்க.
தப்பு தானுங்கோ, மன்னிச்சிருங்கோ. இனி மனசால கூட இந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு வராது.
வராமல் இருந்தால் நல்லது.
வராது தாயே. சை, இனி வந்தா மட்டும் இவன் உயிரோடைய விட்டுருவான். அப்பங்கிட்டையும் ஆத்தாக்கிட்டையும் கற்றுக்கிட்ட மொத்த வித்தியம் இல்லை நம்ம மேலே இருக்குவா. எல்லாத்துக்கும் மாமாரும் மாமியாரும் எப்படி எல்லாமும் அமைவாங்க. எனக்கு பாரு, ரெண்டும் ஐஜியா வந்து அமைஞ்சிருக்குது. சை, எப்ப யார் என்ன தூக்கி போட்டு தோலம் அரிப்பான்னு தெரியாம பயந்துட்டே இருக்க வேண்டியதா இருக்கு.
ஹலோ.
ம், நீங்க சொன்னதெல்லாம் சரிதானுங்கோ. நான் லாவண்யாட்ட எடுத்து சொல்றேனுங்கோ.
என்னது?
அப்புறம் என்னம்மா பண்ண?
ம், இந்த மாமியார் காரிகளும் நாத்தனார் காரிகளும் என்னைக்கு நல்லவங்களா இருந்திருக்கிறாளுங்க?
ஏம்மா, நீயும் ஒரு பொண்ணுதான்.
இருக்கட்டும், பொண்ணுங்களுக்கு பொண்ணுக்கு தானே எதிரியாக அமையிறாங்க.
ம்.
லாவண்யாவை நீங்கள் நினைக்கவும் கூடாது, அவள் பேர் கூட உங்கள் வாயில வரக்கூடாது.
ம்.
அவகிட்டையெல்லாம் பேசுறது வேஸ்ட்டு. அவளும் அவங்க ஆத்தாவும் எவ்வளோ நகை போடுவாங்க, எவ்வளோ சொத்து வருதுன்னு பார்த்து தான் பொண்ணையே ஓகே பண்ணியிருப்பாங்க.
மேபி.
பாலாஜி சாகும்போது ஐயோ இந்த நகையும் காசு பணமும் சொத்தும் தாரேன், என் உயிரை அப்படியே விட்டுடா யமதர்மான்னு சொன்னா யமதர்மன் விட்டுட்டு போயிடுவான் பாரு.
யாருக்கு டிக்கெட் எப்போ ரெடியா இருக்கோ அது யாருக்கு தெரியும்? அது எப்படி விட்டுட்டு போவாங்க?
அதான் தெரியுதுல. அப்போ லாவண்யா தான் பாலாஜிக்கு பொதுவாக உயிரை கொடுக்க போறாளா என்ன?
ம், நடக்கிறத பேசுமா.
அதான் நீங்கள் இதை பாலாஜிக்கிட்டே பேசி புரிய வைங்க.
ம்.
என்ன?
I will try.
என்ன இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை. கல்யாணம் மூத்த பொண்ணுக்கு இப்படி வந்து நின்று போச்சுன்னு தெரிஞ்சா அந்த பொண்ணை யார் கட்டிப்பா? இல்லை அதுக்கு அடுத்து இருக்க ரெண்டு பொண்ணுங்களை தான் யார் கல்யாணம் பண்ணிப்பா? அவங்க குடும்பத்தையே எப்படியெல்லாம் கேவலமாக பேசுவாங்க.
ஆமாம்ல.
ம்.
அதே நேரத்தில் அந்த பொண்ணு பேசுனதும்
கொஞ்சம் பெண்ணாதிக்கம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் காலங்காலமாக.
சரி சரி, மறுபடியும் maamiyaar வீட்டில் நாங்கள் பெண்ணாதிக்கத்தையும் ஆணாதிக்கத்தையும் பொறுத்துட்டு தானே இருக்கோம்னு கிளாஸ் எடுக்காத, எனக்கு புரியுது.
புரிஞ்சா சரிதான். ஆணாதிக்கமும் வேண்டாம் பெண்ணாதிக்கமும் வேண்டாம். அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழட்டும்.
ம், சரிம்மா. நான் என்ன வாழ்ந்து முடிச்ச 60 வயசு கிழவனா என்ன? நான் சொன்னதும் எல்லாரும் புரிஞ்சுக்க. அப்பா கிட்ட சொல்லி பேச சொல்றேன், போதுமா?
ம், எப்படியோ கல்யாணம் நடந்தால் சரிதான்.
ம், ஓகேடா. ஏன் பொண்டாட்டி முதல் முதல்ல அடுத்தவங்களுக்காக யோசிச்சு அவங்க வாழ்க்கைக்கோசரம் பேசியிருக்கா. அவ ஆசைப்பட்டு கேட்ட ஒரு விஷயத்த நடத்தி காட்டாம விடுவேனா என்ன? காலையிலேயே அப்பா கிட்ட பேசி விஷயத்த சந்தோஷத்துல கொண்டு போய் முடிச்சிடுறேன், ஓகேவா?
ம், thank you. இவ்வளோ நேரம் நான் ரொம்ப மாட்டதையெல்லாம் பொறுமையாக கேட்டுட்டு இருந்ததுக்கு.
ரொம்பமா புரிய வச்சிருக்கேன். அதுவும் ஒரு பொண்ணோட லைஃப்பை சேவ் பண்ணத்தானே.
ம்.
I love you my cute பொண்டாட்டி.
தேங்க்யூடா புருஷா.
இப்படி யாருன்னே தெரியாத அடுத்தவங்களுக்காக யோசிச்சு அவங்க வாழ்க்கை கூட சேஃபாக இருக்கணும் அப்படின்னு நல்லது நினைக்கிறேன். என்னோட அம்முக்கா நீ கேட்டது நினைக்கிற?
விக்கி விக்கி, டே மாமா ரொம்ப முடியலடா, கிளம்பலாம்.
ம், கிளம்பலாம்டா.
டே மாமா, அவ கூடயே சுத்துறீங்க, என் கூடயே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுடா.
இந்த பிசாசு இன்னுமா போய் தொலைல? உன்னைத்தான் அவளுக்கு காசு கொடுக்க சொன்னேனே, நீ கொடுக்கலையா?
நான்லாம் இவளுக்கு காசு தர மாட்டேன். என் கையில இருக்கிற லட்சுமி இவ கைக்கு போயிட மாட்டா. ச்சே.
என்ன விக்கி, அவ மாமான்னு கூப்பிட்டா கூல் ஆகுற, நான் மாமான்னு கூப்பிட்டா கோவப்படுற.
முதல்ல கையை எடு. யார் யாருக்கு மாமா?
இது கூடவா தெரியல? என் சிங்கக்குட்டி எனக்கு தான் மாமா.
பிஞ்சிரும், மரியாதையா கையை எடு.
பிஞ்சா அணை பேண்ட் போட்டு ஒட்ட வச்சுக்கலாம்.
நீ எதுக்கு வந்தியோ அந்த வேலை முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன, கிளம்பு.
அதெல்லாம் முடியாது மாமா, நீயே சொல்லு. அவ கோதுமை கலர்ல தானே இருக்கா, நான் தானே அழகா கலரா இருக்கேன். சொல்லு மாமா, அவளை விட நான் தானே அழகு.
ஓ, உன் கண்ணில் படுற எல்லாரும் கலராக மட்டும்தான் இருக்கணும்னா நைட்டு 12 மணிக்கு பைபாஸ் ரோட்ல ஆப்போசிட் டைரக்ஷனில் போமா.
<laughs>
என்ன இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நீங்க பல்ல கட்டிட்டு இருக்கீங்க.
உங்க அண்ணன் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா இல்லையா?
நீங்க ஈன்னு பல்ல கட்டுற அளவுக்கெல்லாம் அவர் ஒன்றும் சொல்லலை.
கூல் பேபிமா, கூல்.
என்னங்க?
நைட்டு 12 மணிக்கு பைபாஸ் ரோட்டில் ஆப்போசிட் டைரக்ஷனில் போக சொன்னான்.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
ஏமா அப்படி போனா ஆக்சிடென்ட் ஆகி ஆவி உலகத்துக்குள்ள இவ போயிடுவா.
டேய் லூசு மடையா, அவ ஏற்கனவே அப்படிதான் இருக்கா. அவ தானே ஆசைப்பட்டான் எல்லாம் வெள்ளையா கலரா இருக்கணும்னு. அப்புறம் அங்கதான் அப்படி இருக்காங்க, அதனால அவ அங்கதான் போய் ஆகணும்.
போட்டும் போட்டும்.
ஒரு வார்த்தை சொல்லுங்க, நீங்க கூட வரதா இருந்தா எங்கனாலும் போலாம்.
அவனுக்கு என்ன பைத்தியமா உன் கூட எல்லாம் சுடுகாட்டுக்கு வர?
ஆனா அதுக்கு முன்னாடி இந்த கோதுமைய அங்க இருக்க மாமில்ல போட்டு அரைச்சிடணும். அப்பனாதான் நம்மள தொல்லை பண்ணாம இருப்பான்.
நீ சொன்னது மட்டும் அவங்க அப்பாவுக்கு தெரியட்டும்.
வச்சு கொளுத்திடுவாரு.
முதல்ல கையை எடுடி. எடுன்னு சொல்கிறேன்ல. இப்ப நீ ஒன்றும் குழந்தை கிடையாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. நாங்கள் எங்கள் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போயிட்டுருக்கோம், நீ உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போ. ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோவில் என்னை பார்த்ததுக்கே நீ இப்படியெல்லாம் நான் இவ எனக்காக 15 இயர்ஸாக வெயிட் பண்ணுறான்.
ஓ, அன்னைக்கு நான் அடைஞ்ச அவமானத்துக்கும் கேவலத்துக்கும் யார் பதில் சொல்றது?
முட்டாள் முட்டாள் பைத்தியமே, உனக்கெல்லாம் படிச்சும் புத்தியே இல்லையா? நான் என்னைக்காவது உனக்கு ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கேனா? இல்லை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேனா? இல்லை என்னோட லைஃப் உன் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன்னு சொல்லியிருக்கேனா? நீயும் நானும் பார்த்துக்கிட்டதும் இல்லை, பேசினதும் இல்லை. அப்படி இருக்க போய் பெற்றவங்க சொன்னதுக்காக நீ தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட. இல்லை தெரியாம தான் கேட்குறேன், என்னோட ஒப்பீனியன் கேட்கணும் அப்படிங்கிறது கூட உனக்கு தெரியாதா? வீட்டில் எல்லாரும் டார்ச்சர் பண்ணவும் பிரச்சனை பண்ணவும் எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையை நாசம் பண்ணாலும் பரவாயில்லைன்னு கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தெரிஞ்சோ தெரியாமலோ என்னோட பேரண்ட்ஸும் உன்னோட மனசுல ஆசையை வளர்த்து விட்டுட்டாங்களே தான். அது ஒரு துளி கூட நான் மனசார ஒத்துக்க கிடையாது. அப்படியெல்லாம் இருந்தும் எதிர்பாராத விதமா கடவுளா பார்த்து கல்யாணத்தை நிறுத்திட்டாரு.
ஓ, அப்ப நடந்தது எல்லாத்துக்கும் உங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை இல்ல?
படிச்ச முட்டாளே, அதைத்தானே சொல்லிட்டு இருக்கேன்.
விக்கி, நான் பட்ட அவமானங்களுக்கு எப்பனாலும் நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும்.
உன்னை அன்னைக்கு கடத்திட்டு போனாங்களம்மா, அவங்கள போய் கேளு. அப்புறம் இதே நல்லா சாமர்த்தியமான புத்திசாலி பொண்ணா இருந்தா ஒரு கிராமத்துல யாருக்கும் தெரியாம நடந்த விஷயம் இது, தொடச்சு தூர போட்டுட்டு அவளோட ஃபியூச்சரை பார்த்து போயிருப்பா. அதான் இங்க இல்லையே.
அப்ப நான் என்ன பைத்தியமா?
பின்ன உன் மேல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லாத என்ன இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு திரியிறியே நீ எல்லாம். அப்புறம் பைத்தியம் இல்லாம என்ன?
நான் பைத்தியம் ஆனதே உன்னால தான்டா.
நீ நினைச்சதான் அடைஞ்சே தீரணுங்கிற திமிரு.
எஸ், நான் என்னோட கோலை ரீச் பண்ண போறேன்.
அது மற்ற விஷயத்துலயா இருந்தா சந்தோஷமே.
எனக்கு தேவை நீ.
அதான் எனக்கு இஷ்டமே இல்லாத உன் மேல எப்படி லவ் வரும், இல்லை மேரேஜ் பண்ணிப்பே நீ நினைக்கிற?
அன்னைக்கு எப்படி மேரேஜ் கற்றுக்கிட்டியோ அதே மாதிரி தான் மேரேஜ் பண்ணிட்டு கூட லவ் பண்ணலாம்ல.
அப்படி ஒன்று மட்டும் நடந்திருந்தா எனக்கு வாழ்க்கை நரகமாக இருக்குமோ இல்லையோ, ஆனால் உனக்கு வாழ்க்கை நரகமாக தான் இருந்திருக்கும்.
விக்கி,
இங்கே பார், உனக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்கிறேன். ரெண்டு சைடு விருப்பம் இருந்தால் தாம்மா மேரேஜ் பண்ணிக்கணும், ஒரு சைடு மட்டும்.
ரெண்டு கை தட்டினாதான் சத்தம் வரும்னு எனக்கும் தெரியும். தட்ட வைப்பேன்.
ஓ இல்லை, தெரியாம தான் கேட்குறேன். அன்னைக்கு உன்னை கடத்திட்டு போனாங்களே, அப்போ அங்கே என்ன நடந்துச்சு?
அது
என்ன வேணா நடந்திருக்கலாம்ல. அப்போ நீ அவங்கள தானே மேரேஜ் பண்ணிக்கணும்.
விக்கி,
உன்னோட இயல்புக்காகவும் அக அழகுக்காகவும் கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணிக்க எவனாவது ஒருத்தன் காத்துட்டு இருப்பான். நீ பொறுமையா இரு, கண்டிப்பாக ஏதோ ஒரு நாள் அவன் உன் வாழ்க்கையில வருவான், கல்யாணமும் நடக்கும். என் தங்கச்சியை நினச்சி சொல்கிறேன், உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும் சந்தோஷமா. தயவு செஞ்சு ஆனால் என் வழியில குறுக்க வராத.
இதெல்லாம் இவ தானே உன்னை பேச வைக்கிறான். அன்னைக்கு என்னடானா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு, இன்னைக்கு என்னடானா மாடர்ன் ட்ரெஸ்ஸு. எப்படிம்மா ஃபேஷன் ஷோக்கு போகிற மாதிரி டெய்லி விதவிதமாக போட்டு நல்லா நல்லா கரெக்ட் பண்ணி வச்சிருக்க போல இருக்கு.
நான் எப்படி ட்ரெஸ் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதை மீறி என்னை கண்ட்ரோல் பண்ணணும்னா ஒன்று என் அப்பா அம்மா பண்ணணும், இல்லை என் ஹஸ்பண்ட் பண்ணணும். மூணு பேருமே அமைதியாக தான் இருக்காங்க. உனக்கு என்னப்பா?
இல்லை, உன்ன மாதிரி எங்கே போய் வந்தாலும் அசிங்கமாக போட்டுட்டு வரல, போதுமா? நான் உன்கிட்ட பேசல. ரோட்ல நின்று பேசினா எல்லாருக்கும் தான் கேட்கும், யார் வேணாலும் பதில் கொடுக்கலாம். இவெல்லாம் என் லெவலுக்கு வரமாட்டான். இதில் நீ என்ன கன்றாவி லெவல் உன்னது? இல்லை, நீங்கெல்லாம் விக்கி கூட இருக்க ஒருத்தா என்ன? அதை பற்றின கவலை உனக்கு என்னம்மா? என் அளவுக்கு? ஆமாம்மா, உங்க அளவுக்கு. கோயில்ல பூசாரி முன்னாடி படம் போட்டு காட்டுற அளவுக்கெல்லாம் எங்கனால ட்ரெஸ் பண்ண முடியாது.
சோனி,
அது ஒன்றும் இல்லைங்க, பூசாரி காலில் விழுந்து கும்பிட்டாளா அப்போ
சி, அந்த கன்றாவி எல்லாம் யார் கேட்டா இப்போ? அதை ஏன் அவ தான் பேசுறானா, நீயும் லூஸ் மாதிரி.
அவ மட்டும்.
அதுவே ஒரு மெண்டல் கிறுக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி நீயும்
சாரிங்க.
பண்றதையும் பண்ணிட்டு வாயில வரதெல்லாம் பேசக்கூடாது சோனி.
இனிமேல் யோசிச்சு பேசுகிறேன்.
சொல்லாத தாயே, செய்ய.
நீ சொல்லு விக்கி, இவங்கெல்லாம் உன் கூட இருக்க ஒருத்தா என்ன?
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு. இதுக்கு மேலேயும் உனக்கெல்லாம் புத்தி வரலன்னா நீ எல்லாம் மனசு ஜென்மமே இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் நீ வந்த வேலை தான் முடிஞ்சே, கிளம்பு.
அப்படி அவ எதுக்கு தான் வந்தா?
அதான் எனக்கு தெரியல. ஆனா நீங்க வந்து என்கிட்ட பேச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடியே நான் இவ்வளவு தூரத்துல பார்த்துட்டேன்.
ஓ, அப்ப நான் தான் இவளை பார்க்கல, விக்கி ஏதோ பார்த்துருக்கான் அதான்.
நான் நினைச்சது மட்டும் நடக்கட்டும், அதுக்கப்புறம் நீயும் நானும்.
நீ நினைச்சது நடக்கணும் கனவுல கூட கன்றாத. முதல்ல வழிய விடுறியா?
நடக்கும், நீயும் நானும் கண்டிப்பா சேர்வோம்.
யாரா இவன் சுத்த லூஸ் மாதிரியே பேசிட்டு இருக்கா? ரோட்ல ஏதாவது 10 பைசா பைத்தியம் இருந்துச்சுன்னா அதை பிடிச்சி இவளுக்கு கட்டி வைங்க. ஏன்னா பைத்தியத்துக்கும் பைத்தியத்துக்கும் தான் பொருத்தம் சரியா இருக்கும்.
விக்கி, நீ பேசுறதுக்கெல்லாம் வேலை கொடுக்க வேண்டியது வரும்.
யார் வேலை கொடுக்குறாங்கன்னு நீ ஏன் பார்க்கத்தான் போற?
மிர்னாலினியும் விக்கியும் பேசிக்கிட்டதெல்லாம் பார்த்தா அப்போது விக்கிக்கு இப்படியெல்லாம் ஆகும்னு முதலே தெரியுமா? ஏன் இவன் என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைக்கிறான்? அன்னைக்கு காலையில் ரெண்டு பேரையும் காணோம். ஆனால் எங்கே போனாங்க, என்னாச்சு, எதுவுமே தெரியல. அப்புறம் என்னவோ ரெண்டு பேரும் பேசும்போது ரேவதி ஒரு கொலகாரின்னு பேசிக்கிட்டாங்க. இப்போது இப்படியெல்லாம் ஆகும்னு விக்கிக்கு முதலே தெரிஞ்சும் ஏன் யார்கிட்டயும் சொல்லலை? அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எதுவும் ஆகலைன்னா ஓகே, இல்லைன்னா அவங்க பேரண்ட்ஸ்க்கு என்ன பதில் சொல்ல?